பணங்களை அனுப்பிடுங்களா?
Come, come, someone. Come.
பணங்களை அனுப்பிடுங்களா?
Come, come, someone. Come.
திரும்ப அங்க உள்ளேயோ?
Stop.
வணக்கம் வணக்கம். என்னது நோக்கத்துக்காக இதை செய்கிறீங்க?
The Lumala, please. Thank you, guys.
That's why you pass group one, go to group one. You saw them right there.
நாடுகளில் இருந்து வந்து இதை செய்கிறோம். இது வந்து இப்போ Australia, Canada, England, France, Norway, மற்றது வந்து ஸ்ரீலங்காவில் உள்ள ஆட்களும் சேர்ந்து இதை செய்யணும். வந்து இது வந்து புத்தூரில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, சென் லூக்கஸ் மெதடிஸ்ட் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லி. அந்த ஹாஸ்பிட்டல் வந்து உதவியல் இல்லாமலுக்கு சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறபடியாக இதை வந்து டேவிட் ராசையான்றவர் தான் இதை வந்து ஆர்கனைசைட் பண்ணி செஞ்சு கொண்டிருக்கிறார். இப்போ அவர் வந்து இதை செய்யக்குள்ள வந்து அவருக்கு கீழே வந்து கணக்கு பேர் ஆர்கனைசைட் பண்ணி இவ்வளோ பேரையும் கொண்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் இங்கே இருந்து கொழும்புல இருந்து வலிக்கிட்டு 4 நாளாக ஓடிக்கொண்டு வாரோம், ஒவ்வொரு இடங்களில் தங்கி. இப்போ கடைசியாக புத்தூருக்கு போகிறதுக்கு இதில் வந்து நிற்கிறோம்.
இப்போ எந்த அமைப்புக்குள்ளால செய்கிறீங்க?
இது வந்து ரைட் ஃபோர் ஸ்லோன்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் உண்டு. அது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கிட்ட இது நடத்தி கொண்டிருக்கணும். 7-8 வருஷமாக இது ஒவ்வொரு வருஷமும் செய்யணும். இப்போ கடைசியாக செய்தது வந்து மானிப்பாயில் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அதுக்கு உதவி செய்தவியல் ஒரு கொஞ்சம் வருஷமாக. இப்போ புதுசாக இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்கிறதுக்கு முடிவெடுத்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யணும். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு செய்கிற பிளான் அவைகளுக்கு இருக்குது. இதை வந்து இப்போ இந்த முறை வந்து சைக்கிள் ஓடுறதுக்கு 70 பேருக்கிட்ட இந்த முறை வந்திருக்கிறோம் நாங்கள்.
இதில் எத்தனை பேர் இணைஞ்சிருக்கிறீங்க?
இப்போ நானும் என்னோட 2 மகன்மாரும் வந்திருக்கிறோம். அதை விட வந்து அப்படி வேறு நாங்கள் நோர்வே நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம்.
நீங்கள் எந்த நாட்டில் இருந்து வந்தீங்க?
அது மாதிரி எங்களுடைய வேறு வேறு ஆட்கள் தங்களுடைய வைஃப், மகன் அவைகளோட வந்திருக்கணும். மற்ற நண்பர்களை கூட்டி கொண்டு வந்திருக்கணும் வேறு வேறு நாடுகளில் இருந்து, இங்கிலாந்தில் இருந்து. இப்போ கூடுதலாக ரெப்ரசன்டேட் பண்ணுறது வந்து கனடா நாட்டில் இருந்து தான் கூட ஆட்கள் வந்திருக்கணும். அடுத்தது ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் இங்கிலாந்து, அப்புறம் ஸ்ரீலங்கா, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நாடுகள். இப்போ ஃப்ரான்ஸிலேருந்து 2 பேர், நோர்வேலேருந்து நாங்கள் ஒரு 3 பேர் ரெண்டு வந்திருக்கிறோம். அப்படி வந்து அது வந்து ஒரு அமைப்பாக இவை இப்படியான ஆட்கள் எல்லாரும் வந்து அவைகளுக்கெல்லாம் உதவி செய்யணும். தன்னை பேர் உதவி செய்தால் அதை செய்யணும். இது வந்து எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு அதுகளால் அதாலான இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லைன்னா இந்த இலங்கையில் உள்ள டிராஃபிக்கில் வந்து தனியாக ஓடுற கஷ்டம் தானே. மற்றபடி ஓகே, நல்ல ஒரு இதாக என்ஜாய் பண்ணி வந்துச்சு நம்ம எல்லோரும். ஒரு பெருசாக ஒன்றும் நடக்கல, நல்ல மாதிரி வந்துச்சு நம்ம.